கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம வாயின் வார்த்தைகளை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். அதிகமாக நாம் பேசக்கூடாது என்று, எதையெல்லாம் பேசக்கூடாது என்பதை குறித்து நாம் தியானிப்போம். சரிங்களா? நாவை அடக்காதவன் அவனுடைய தேவ பக்தி வீண். நாவை நாம் அடக்க வேண்டுமா? அப்படி அடக்க முடியலைன்னா அவனுடைய தேவ பக்தி வீண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு 21:26 பேசுகிறதுக்கு பொறுமையாயும் இருக்க கடவர்கள். அதே யாக்கோபு 1:19 சொல்லப்பட்டிருக்கிறது. பேசுகிறதுக்கு நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அவசரப்பட்ட வார்த்தைகளை விட்ட பிறகு நம்ம பிறகு ஏண்டா பேசணும் என்று யோசிப்பதை காட்டிலும் பேசுறதுக்கு முன்பாகவே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். சாலமோன் ராஜா சொல்லுகிறார், உதடுகளை விரிவாக திறந்தால் கலக்கம் அடைவோம். நம்ம உதடுகளை விரிவாக திறந்தால் கலக்கம் அடைவோமா? நீதிமொழிகள் 13:3 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கத்தை கெடுக்கும். 1 கொரிந்தியர் 15:33. தேவையில்லாத வார்த்தைகள் நல் ஒழுக்கத்தை, நம்மளுடைய நல் ஒழுக்கத்தை கூட கெடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேசாமல் இருந்தால் மூடனும் ஞானி ஆவான் என்று எண்ணப்படுவான் என்று நீதிமொழிகள் 17:28 சொல்லப்பட்டிருக்கிறது. யோபு புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது 13:5, நீங்கள் பேசாமல் இருந்தால் நலமாகும், அது உங்களுக்கு ஞானமாகவும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் என்று நீதிமொழிகள் 12:22 சொல்லப்பட்டிருக்கிறது. வீண் பேச்சு அவபக்தியை உண்டாக்கும். நம்ம வீணான வார்த்தைகளை பேசுவது அவபக்தியை உண்டாக்கும். கிழவி பேச்சுக்கும் கட்டுக்கதைக்கும் என்ன செய்யணும்? விலகி போகணும் என்று வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அதே போல இந்த வீணான பேச்சுக்கு அவபக்தியை உண்டாக்கும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 2 தீமோத்தேயு 2:16 சொல்லப்பட்டிருக்கிறது. சாலமோன் சொல்லுகிறார், சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது. நீதிமொழிகள் 10:9 சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு உன் வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதாக பிரசங்கி 5:2 சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வார்த்தைகள் எதை பேசணுமோ அதை மட்டும் நாம் பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். புரோஜனமில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது என்று யோபு 15:3 சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மனுஷர் பேசும் வீண் வார்த்தைகளுக்கு நியாய தீர்ப்பு உண்டாம். எவ்வளோ ஒரு பயங்கரமானது பாருங்க, நியாய தீர்ப்பு உண்டாம். நம்ம பேசுகிற ஒவ்வொரு வீணான வார்த்தைக்கும் நியாய தீர்ப்பு உண்டு என்று மத்தேயு சுவிசேஷத்தில் 12:3 சொல்லப்பட்டிருக்கிறது. தன் உதடுகளை அடைக்கிறவனோ புத்திமான் என்று நீதிமொழிகள் 10:19 சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு நீதிமொழிகள் 18 அதிகாரத்தில் 20-21 அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். சிலங்கெல்லாம் வார்த்தைகளை அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க, உன் நாக்கு கருணாக்கு அப்படியே நடக்குது என்று சொல்லுவார்கள் இல்லையா? அப்படி இல்லை, இங்கே வேதம் சொல்லிக்கிறது, அதில் பிரியப்படுகிற மரண ஜீவனும் அவன் நாவிலே இருக்குமா, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதில் கனியை புசிப்பார்கள். இப்போ பூனை குறுக்க வந்தால் ஏதாவது நடக்குமோ அப்படின்னு அதே மாதிரி நடக்கும். அதாவது அவங்க நினைக்கிறது அதை பேசுகிற வார்த்தைகள் படியே அதன்படியே நடக்கும் என்று இங்கே நீதிமொழி புஸ்தகத்திலே நாம் பார்க்கிறோம். பிறகு எபேசியர் 4:29 கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தை உண்டானால் கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிறகு சங்கீதத்திலே 15ஆம் அதிகாரத்தில் 1-2 கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவனே தானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தன் நாவில் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, யார் கூடாரத்தில் தங்குவார்களோ? அதாவது உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவனே. அது மட்டும் இல்லை, அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எப்படி இருக்கிறோம், நம்மளுடைய வாயினாலே நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறோம் என்பதை குறித்து நாமே யோசித்து பார்க்கணும். யாரையும் குற்றப்படுத்தாதீர்கள், ஒருவனையும் குற்றவாளி என்று சொல்லாதீர்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ, எப்படி இருந்தீர்களோ அதை விட்டு விட்டு இனி நம்ம வாயினால எப்படியெல்லாம் பேசக்கூடாது, எப்படி நடந்துக்கணும் என்றது குறித்து இதில் நான் உங்களுக்கு வேதத்தின் ஆதாரத்தை வச்சு உங்களுக்கு நான் படித்து காட்டிட்டு, நீங்களும் நான் சொன்ன அதிகாரத்தை மறுபடியுமாக மீண்டுமாக உங்கள் வேதத்திலே நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற வேத புஸ்தகத்தில் எடுத்து தியானிங்கள். எல்லாவற்றையும் உண்மையாக சொல்லியிருக்கிற நம்ம வாயின் வார்த்தையில் கூட என்ன செய்வோமா, நியாய தீர்ப்பு விட்டோமானால பயந்து உண்மையாய் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்க வாயின் வார்த்தை கூட ஒன்று ஒன்றும் பரிசுத்தமாக இருக்கணும். சரிங்களா? Thank you. நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.